வடமதுரை பேரூராட்சி பதினாலாவது வார்டு போஜனம்பட்டியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து வந்த பெண்கள் நேற்றைய தினம் இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு பூஜையும் அன்னதானமும் செய்தனர். பூஜையில் கலந்து கொண்ட வடமதுரை பேரூர் திமுக செயலாளர் திரு எஸ் கணேசன் அவர்கள் மாலை அணிந்த அனைத்து பெண்களுக்கும் புடவைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேரூர் கழக நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா, சாப்பாடு எடுத்து போய் சாமி, நம்மளை போகாங்க சாமி, கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சுது. ருக்மணி அம்மா இங்க.
மஞ்சள் வரிசை, மஞ்சள்.
ஆ, மஞ்சள் அப்படியே போகல.
சிகப்புல என்ன ஒன்று இருக்கு?
சார்.